நிரந்தரமாக பாஜகவை தவிர வேற எந்த கட்சியும் வர முடியாதுங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டை வீசி அவர்களுடைய கனவை உடைத்திருக்கிறார் rahul gandhi. எலெக்ஷன் கமிஷன் போய் நீங்க வந்து டிஜிட்டலைஸ்டு டேட்டா கொடுங்க, நாங்க வந்து அதை செக் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதை இவர்கள் கொடுக்க மறுக்கிற மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரிண்டட் பேப்பர்ஸ், அதுவும் ஸ்கேன் பண்ண முடியாத மாதிரியான, நான் அதாவது திருட்டுத்தனம் பண்றதுக்கு அவ்வளவு மெனக்கிட்டு வேலை செய்திருக்கிறது இந்த எலெக்ஷன் மெக்கானிசம். ஆனா அப்பா பேர் பாத்தீங்கன்னா கண்ட எழுத்துக்கள், அதாவது X Y Z G B K A S D F.
A S D F.
வீட்டு நம்பர் பாத்தீங்கன்னா ஜீரோங்கிற வீட்டு நம்பரே பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது. கையில வந்ததெல்லாம் பேரு. நீங்க என்ட்ரி போட்டவனோட நிலைமை பாருங்க. எழுபது லட்சம் வாக்காளர் இங்க வர இருக்கிறாங்கிற குற்றச்சாட்டை பல்வேறு தரப்புல இருந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப சிதம்பரம் முதற்கொண்டு வச்சாரு. இதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃப்? அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருக்குல்ல. நீங்க புள்ளி விவரத்தோடு அடுக்கிறார. நாலு வகையான தண்டங்களையும் அவர்கள் பயன்படுத்தி விட்டார்கள். நாலும் இல்லாத போது தகுடு தத்துவம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருக்கிற விஷயம். இது இதெல்லாம் ஃபேக்கு, இப்படியெல்லாம் நடக்கல, எங்க கிட்ட வேற ஆதாரம் இருக்குது பாருங்க, இதுதான் ஒரிஜினல், இது இது சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணணும். ப்ரூஃப் பண்றதுக்கு பதிலாக என்ன சொல்றாங்க, ஜனநாயகத்தை சரியாக free free and fair election ஒண்ணு நடந்துச்சுன்னா இவர்கள் தூக்கி வீசப்படுவார்கள்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேற்று rahul gandhiயுடைய பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க. தேர்தல் ஆணையமே வாக்குகளை திருடி இருக்கிறது, மோசடி செய்திருக்கிறது. இந்த வெற்றி மோடி ஆட்சியில் இந்த மோடி வெற்றி பெற்றது, bjp வெற்றி பெற்றது என்பதே மோசடி தான் அப்படின்னு நிறைய ஆதாரங்கள் எடுத்து போட்டு அம்பலப்படுத்தி இருக்கிறார். எப்படி பார்க்குது?
வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் நாம வந்து இந்திய ஜனநாயகம் இருக்கிறது. நாம என்ன சொல்றோம்னா, இந்தியா ஒரு மிக பெரும் ஜனநாயக நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயகம்
அதாவது அளவை வைத்து சொல்றோம், ஜனநாயக தன்மையை வைத்து சொல்றோமா அப்படிங்கிற கேள்வி. congress இருந்துச்சு, பல்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு ஆட்சியாளர்கள் இருந்தாங்க. ஆனா அப்பெல்லாம் கூட நடக்காத அளவிற்கு இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஒரு மோனோபோலியான சர்வாதிகாரத்தை நோக்கி சென்றுகிட்டு இருக்குது. அவங்க வந்து அதாவது bjp ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த எலெக்ஷன் மெக்கானிசத்தை வச்சு நிரந்தரமாக பாஜகவை தவிர வேற எந்த கட்சியும் வர முடியாதுங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டை வீசி அவர்களுடைய கனவை உடைத்திருக்கிறார் rahul gandhi.
அணுகுண்டுன்றார்.
ஆமா, அணுகுண்டுன்னு தான் சொல்றாரு. அது ரொம்ப பவர்ஃபுல் வேர்ட், அது பவர்ஃபுல்லான செய்கையும் கூட. நீங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. மிகப்பெரிய அளவில் களத்திலேயே மோடிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இல்லை. இப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இதெல்லாம் அது என்ன கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அங்க நடந்தது என்னன்னா, அவர்களால் கூட மாற்றி சொல்ல முடியவில்லை. காங்கிரசுக்கு ஆதரவாக bjp க்கு எதிரான பல்வேறு இடங்கள் இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா பெங்களூர் நாடாளுமன்ற தொகுதியில மகாதேவபுரா அப்படிங்கிற பகுதியை இவர்கள் குறிவைக்கிறாங்க. என்ன காரணம்னா, பல்வேறு இடங்கள்ல மோசடி நடந்தாலும் கூட இங்க கண்டிப்பாக வென்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவர்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதி வந்து முக்கியமான தொகுதி, நிறைய இடங்கள் வெல்வோங்கிற இடத்துல வெறும் பதினாறு சீட்டுகள் மட்டும்தான் congress வெல்கிறது. பதினாறு தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படின்னு இருந்த கர்நாடக தேர்தல் களத்தில் ஒன்பது தொகுதிகள் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அதுலயும் குறிப்பா வந்து மகாதேவபுரா அந்த பகுதியில வந்து கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படிங்கிற கூடிய ஒரு உத்தரவாதமான இருந்த, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்த மீடியாக்கள் கூட அவர்களால் கூட வெற்றியை மறுக்க முடியவில்லை. அவர்களுடைய கருத்து கணிப்புல கூட congress உறுதியா ஜெயிக்கும் அப்படிங்கிற இதுதான் வந்திருக்கு. ஆனா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி மூவாயிரம் வாக்குகள் அளவிற்கு அதிகமான வாக்குகளை பாஜக பெற்றிருக்குது. அப்ப ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இவர்கள் அந்த இடத்திலிருந்து ஆய்வை நடத்துகிறார்கள். இப்போ இந்த ஆய்வு நடத்துறதுல கூட என்ன நடக்குன்னா, எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போய் நீங்க வந்து டிஜிட்டலைஸ்டு டேட்டா கொடுங்க, நாங்க வந்து அதை செக் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதை இவர்கள் கொடுக்க மறுத்து மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரிண்டட் பேப்பர்ஸ், அதுவும் ஸ்கேன் பண்ண முடியாத மாதிரியான, நான் அதாவது திருட்டுத்தனம் பண்றதுக்கு அவ்வளவு மெனக்கிட்டு வேலை செய்திருக்கிறது இந்த எலெக்ஷன் மெக்கானிசம். நீங்க எப்படியுமே இதை ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு பேப்பரையா எடுத்து வைத்து என்னென்ன இடத்துல எவ்வளவு போலிங் நடந்திருக்கு, என்னென்ன பேர்ல இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பேரையும் எடுத்து எடுத்து தனித்தனியாக பேப்பர் பேப்பரா உட்கார்ந்து ஆய்வு பண்ணி தொகுத்தது தான் இந்த ரிசல்ட்.
பேப்பர் பேப்பரா ஏழு அடி பேப்பர், ஏழு அடி உயரத்துக்கு அடுக்கி வச்சா
ஆமா, அதை வந்து அப்படி காட்டுறாரு பாருங்க, இவ்வளவுகான பேப்பரை கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு எக்ஸல் ஷீட்டையோ இல்லைன்னா ஒரு மாதிரியான டிஜிட்டல் டாக்குமெண்ட்டே கொடுத்தீங்கன்னா நாங்க வாட்டு சர்ச் பண்ணோம்னா டக்குன்னு இந்த பேர் எத்தனை இடத்துல இருக்குது அப்படின்னு காமிச்சிருவான். இந்த மாதிரிலாம் நீங்க உடனே கண்டுபிடித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னா, நாற்பது தொழிலாளர்கள் ஆறு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து இரவு பகலாக வேலை செய்து இதையெல்லாம் ஒப்பிட்டு கண்டுபிடிக்க வேண்டிய நேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன அது அந்த விஷயத்தை கண்டுபிடித்தார் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. நீங்க பெரிய வெடிகுண்டை வீசுவோம் அப்படின்னு முதல்லயே அணுகுண்டை வீசுவோம்னு சொன்னாங்க. நீங்க அவர் ஓப்பன் பண்ணத உடனேயே அவர் சொல்றது என்னன்னா, ஒரு குடும்பத்துல இப்ப நீங்க இந்த இடத்துல ஒருத்தர் வாக்களிச்சிருப்பாரு, அதே பேரு இன்னொரு தொகுதியிலையும் இருக்கும், அதே பேர் அதே இது வேறொரு மாநிலத்திலையும் இருக்கும். அப்போ இவர்கள் வெவ்வேறு பேசா ஏன் இவர்கள் வந்து தேர்தலை நடத்துகிறார்கள்?
நாலு பேஸ், அஞ்சு பேஸ், ஏழு பேஸ்ன்னு வைக்கிறதெல்லாம் மோசடிக்காக தான்.
ஆமா, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கான்சிக்வன்ஸுக்கு அப்புறம் பக்கத்துல பக்கத்துல இருக்க கூட ஏன் வெவ்வேறு நாட்கள்ல வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இங்க போலிங்ல போட்டவர் அடுத்து அங்க போய் மறுபடி போடுறதுக்கு, இன்னொரு இடத்துல இன்னொரு பீகார் தேர்தல அங்க போறதுக்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் வசதியாக திட்டமிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறார். கோரியோகிராஃப்னா என்ன? ஒரு நடனம் ஆடுவதற்கு நீங்க ஒத்திகை பார்த்து முன்கூட்டியே இப்படித்தான் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி செய்யறது மாதிரி ஒரு திட்டமிடுதலோடு இந்த தேர்தல் மோசடி நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது. அதுல எப்படி அந்த மோ மோசடி நடந்திருக்கு, இதுதான் ரொம்ப இதான முக்கியமான விஷயம். ஒண்ணு, டூப்ளிகேட் வாக்காளர் ஒரு பக்கத்து பக்கத்து தொகுதியிலே மாற்றி போறாங்க. இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட நபர் பேரு வந்து சகுன் ராணி அப்படிங்கிற அம்மா, அந்த பேரு ஃபார்ம் சிக்ஸ் சிக்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது புதிய வாக்காளர்கள் இணைத்துல இணைப்புல தான் அந்த ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்துவாங்க. தொண்ணூறு வயசு லேடி வந்து புதிய வாக்காளர்னு சொல்றாங்க. அதாவது நிறைய வாக்காளர்கள் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள்னு குற்றச்சாட்டு வரும்போது இவர்கள் ஒன்றிய அரசு சொன்னது என்ன பதில் அப்படின்னா, புதிய வாக்காளர்கள் வருவாங்க இல்லையா அப்படின்னு. புதிய வாக்காளர்கள் எத்தனை வயசா இருப்பாங்க? பதினெட்டு வயசு இருப்பாங்க, பத்தொன்பது வயசு இருப்பாங்க, புதிய வாக்கு இருபது வயசுக்கு உட்பட்டு கூட இருப்பாங்க. தொண்ணூத்தி ரெண்டு வயசு, தொண்ணூறு வயசு, இப்படிப்பட்ட அதிகமான வயதுடைய வாக்காளர்களே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்றாயிரம் வாக்காளர்கள். இந்த முப்பத்தி மூன்றாயிரம் நீங்க நீங்க மகாதேவபுராவில மட்டுமே இப்படிப்பட்ட முப்பத்தி மூன்றாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க இந்த பெங்களூர் ப பகுதியில் மட்டுமே. ஆனால் நீங்க ஹரியானா தேர்தலில் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் மொத்த எலெக்ஷனுமே மாறி போச்சு. நீங்க புரிஞ்சுக்கங்க. மொத்த இவர் இவர் அதாவது இந்த மகாதேவபுராவில் நடந்த மோசடி வாக்குகள், அதாவது போலி வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கும் மேல். அதுல புதிய வாக்காளர்கள் முப்பத்தி மூவாயிரம் பேர். ஆனா இதை விட குறைவு ஹரியானாவின் மொத்த எலெக்ஷன் வேரியேஷன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் மிகப்பெரிய மோசடியை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது உறுதியாகிறது. இன்னொரு விஷயம், ஒரு வீட்டுக்குள்ள நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒரே அட்ரஸ்ல இருந்து நாற்பத்தஞ்சு பேர் வந்து வாக்களிக்கிறாங்க. சரி, அந்த வீட்டுல போய் தேடி போனோம்னா அது ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு. சரி, அதே மாதிரி இன்னொரு வீட்டை தேடி போனா அங்க அறுபத்தஞ்சு பேர் எண்பத்தஞ்சு பேர் இருந்ததா காட்டுது. அதுவும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை, வெவ்வேறு குடும்பங்களை சேர்ந்த நபர்கள் ஒரு ரூமுக்குள்ள உட்காந்துருக்காங்க, வெவ்வேறு சாதிகள்.
வெவ்வேறு சாதிகளும் கூட.
உலகத்திலேயே சாதி ஒழிப்பை இப்படி செஞ்சிருக்காங்க பாருங்க. போய் அங்க போனா இந்த ரூமுக்குள்ள கண்டிப்பா இப்படிலாம் அறுபத்தஞ்சு பேர் எண்பது பேர்லாம் இருக்க முடியாது, அதனால நாம் அதை வீடியோ எடுப்போம்னு இவர்களுடைய ரெப்ரசன்டேட் போய் உட்கார்ந்து வீடியோ எடுத்தா அங்க இருக்கிறவன் அடிக்க வரான். They threats me, the threats, எங்களை த்ரெட் தாக்க வருகிறார்கள், எங்களை மிரட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு கள நிலவரத்தையும் பார்த்து இருக்கிற டேட்டாவையும் இது பண்ணி எல்லாவற்றையும் அக்குமுலேட் பண்றாங்க. இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, பேரு வந்து பாத்தீங்கன்னா அப்பா பேரு பாத்தீங்கன்னா கண்ட எழுத்துக்கள், அதாவது X Y Z G B K A S D F, அதாவது எதையாவது ஒண்ணு பில்லப் பண்ணி போடு, ஒரு பேர் இருக்கும், அந்த பேருக்குள்ள கிச்சு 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 அப்படின்னு அடிச்சு தள்ளு.
A S D F
வீட்டு நம்பர் பாத்தீங்கன்னா ஜீரோங்கிற வீட்டு நம்பரே பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது. இப்படி நீங்க டூப்ளிகேட் பண்றீங்க, ஏமாத்துறீங்க, நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க பொய் சொல்லி ஆகணுங்கிறது பல்வேறு நபர்கள் இருந்து இந்த மாதிரி ஒரு மால் பிராக்டிஸ் நடக்கும்போது அவர்களுக்கு எந்த திட்டமுமே இருக்காது. யோ இதை செய், ஃபில் பண்ணு, இத்தனை மணி நேரத்துக்குள்ள இப்படி இவ்வளவு வாக்க போடணும்னா நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்க வாக்காளர்களை நீக்கிருக்கீங்க இல்லையா? நீக்குங்கன்னு சொன்னா போய் ஒவ்வொருத்தரையா விசாரிச்சு ப்ராப்பராவா நீக்குவாங்க. பிடிச்சி கழிச்சிடுறதான், ஆள் ஆளுக்கு பார்த்து பார்த்து, ஓ இந்த ஏரியா, ஆமா இதெல்லாம் முஸ்லீம் ஏரியா, இவங்க இதெல்லாம் கழி கழிச்சு விடு மொத்தமா, இதெல்லாம் தலித் ஏரியா, இவங்களுக்கெல்லாம் மொத்தமா கழிச்சு விடு, இப்படி பண்றதுதான்.
ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ரூம் எடுத்து எல்லாருக்கும்
அதே பிராக்டிஸை கொஞ்சம் மாத்தி ரிவர்ஸ்ல என்ன பண்றாங்க, புதுசா ஆட் பண்ணணும். கழிக்கிறத டெலிட் பண்ணிடலாம், இல்லைன்னா இது பண்ணிடலாம். ஆட் பண்றது அப்ப என்ட்ரி போடணும்ல, என்ட்ரியில ஜீரோ ஜீரோ கையில வந்ததெல்லாம் பேரு. நீங்க என்ட்ரி போட்டவனோட நிலைமை பாருங்க, இப்படின்னு என்னென்னலாமோ அடிச்சு வச்சிருக்கிறான். இதையெல்லாம் கொடுப்பதற்கு தயங்கித்தான் நீங்க வந்து ஜெராக்ஸ் எடுக்க முடியாத பேப்பர்ல பிரிண்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க இந்த தேர்தல் ஆணையம்.
ஐந்து வகையான மோசடிகளை வந்து அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஃபேக் அட்ரஸ், ஃபேக் நேம், அப்புறம் வந்து நம்பர் இல்லாமல் இருக்கிறது, ஒரே இடத்துல நிறைய ஒரு பீர் ஃபேக்டரியிலலாம் முப்பது நாற்பது பேர் இருக்கிறாங்க, அறுபத்தெட்டு பேர் பீர் ஃபேக்டரியில, இப்படி வந்து நிறைய மோசடிகள் செஞ்சிருக்கிறத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்க எதிர் தரப்புல இருந்து, bjp தரப்புல இருந்து, தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து வந்திருக்கிற விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்க எழுத்து மூலமா அந்த ஆவணங்கள் என்னென்ன சொல்லியிருக்கீங்களோ அதெல்லாம் வச்சு நீங்க வந்து கையெழுத்து போட்டு உங்களுடைய இதுவா வந்து கொடுங்க, நாங்க பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இது. அப்போ ஒரு தேர்தல் ஆணையம் எங்கள் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா எங்ககிட்ட தானே நீங்க வந்து அதை சொல்லணும். பொது வெளியில பேசுறதுங்கிறது மிஸ்லீடு பண்றது, மக்களை தவறாக வழி நடத்துறது இல்லையான்னு கேட்டிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டத்தின் கீழ் இது வந்து குற்றம்ங்கிற அளவுக்கு இவங்க வந்து இதை கொண்டு போறாங்க. அதாவது என்னன்னா, பொது வழியில் இதை செய்யக்கூடாது, நீங்க இது இப்படி ஒருவேளை உங்களுக்கு எங்க எங்களுடைய நம்பகத்தன்மேல் ச மேல் உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் நீங்க வந்து எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரத்தில் கையொப்பமிட்டு இந்த விஷயத்தை நீங்க எங்ககிட்ட சமர்ப்பிங்க, நாங்கள் பரிசீலனை பண்றோம்னு சொல்றாங்க. அதாவது இது எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க, குற்றச்சாட்டே இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது தான். ஆனா என்கிட்டே நீ கொடு, நாங்க பரிசீலிச்சுட்டு நாங்க சரி பண்ணுவோம்னு சொல்றாங்க. இத்தனை ஆதாரங்களை மக்கள் வெளியில் வச்சாச்சு. இதுதான் தெளிவா சொல்றது.
ஆக்சுவலா ஜனநாயகம் என்பது ரொம்ப அடிப்படையானது, அது வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். தேர்தல் ஆணையமே வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்.
தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். அவங்க கொடுக்கிற எல்லா விதமான ஆவணங்களும் எடுக்கப்பட்ட வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு, போலாங்க போலிங் எவ்வளவு, நீங்க மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, எல்லாத்தையும் வந்து ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா எல்லாம் டேலி ஆகணும். அதிகபட்ச வித்தியாசம் வரக்கூடாது. என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சரை மணிக்கு மேலே வாக்களித்த நபர்களின் எண்ணிக்கை மட்டுமே ஏழரை சதவீதம்னு இவங்க சொல்லி கணக்கு காட்டியிருக்காங்க.
தமிழ்நாட்டிலே அந்த இது வந்தது.
ஆமா, நீங்க இப்போ ஐந்து வகையான மோசடிகள், ஐந்தரை மணிக்கு மேல வாக்களித்தது ஐந்தரை சதவீதம். இப்ப என்ன சொல்றாருன்னா காங்க இவர் rahul gandhi, எங்களுடைய பூத் ஏஜென்ட் நாங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினப்போ இந்த தொகுதியில் இந்த பூத்துல இந்த மாதிரி அஞ்சரை மணிக்கு மேல இத்தனை வாக்குகள் விழுந்ததா, இப்படி ஏதாவது அதிக வாக்குகள் பதிவானதானா கிடையவே கிடையாது. அப்போ புதுசான வாக்குகளை இணைக்கிற வேலையை, அதாவது ஆஃப்டர் the polling இவங்க வந்து செஞ்சிருக்காங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. இது வெறுமனே மகாதேவபுரால மட்டும் நடந்ததில்லை, பல்வேறு மாநிலங்களில் நடந்தது. நீங்க அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, எதற்காக நாங்கள் இதை ஆய்வு பண்ண தொடங்கணும்னா, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தெட்டு தொகுதிகள்ல முப்பது தொகுதிகள்ல இவங்க வந்து வெற்றி பெறுறாங்க. கிட்டத்தட்ட அதாவது ரெண்டு மூன்றில் இரண்டு பங்கு அளவிற்கு பெரிய வெற்றியை பெறுறாங்க. மிகப்பெரிய இது. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, கண்டிப்பா அடுத்து அடுத்து வருகிற நாடா சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாகணுங்கிற நிர்பந்தம் வந்துருது. அதனால இவர்கள் கடுமையாக வேலை செய்யறாங்க. யாரு? bjp. வெறும் ஐம்பது தொகுதிகளில் தான் congress வெற்றி பெறுகிறது, பெரிய வெற்றியை பாஜக பெறுகிறது. இந்த வேரியேஷன் தான் எங்களை மலைப்பில் ஆழ்த்தியது. இது எப்படி நடக்க முடியும்? கண்டிப்பா ஏதோ ஒரு தில்லுமுள்ளு இல்லாமல் இப்படி செய்திருக்க முடியாது. அதுல வேற நிறைய பேரு இங்க இருந்தே சில அறிவுஜிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாம ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் இல்லையா, அவர்கள் அதை ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லி உடனேயே கையில போட்டதுனால அது தலைகீழாக ரிசல்ட்டை மாற்றி விட்டதுன்னு பொய் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, அது வந்து ஒரு காரணம், அப்படி ஒரு காரணத்தை காட்டி ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல ப்ரூவ் பண்ணிருக்கு. நீங்க
ஒரு கோடி ஒரு கோடி வாக்குகள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுருக்குறாங்க மகாராஷ்டிரால.
ஆமா, இப்ப அதை நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா இதே மாதிரியான மால் பிராக்டிஸ், தேர்தல் முறைகேடு தமிழ்நாட்டிலேயும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுடைய ஜனநாயக சக்திகளுடைய குற்றச்சாட்டு. நீங்க இதையெல்லாம் மீண்டும் நீங்க வந்து ஆய்வு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சிக்குவாங்க இந்த பாஜக.
நானும் தேர்தல் நேரங்கள்ல நம்ம கவனிச்சுட்டு தானே இருந்தோம், செய்திகள் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கும்போது நமக்கே சந்தேகமா இருந்தது. ஒரு சதவீதம் அதிகமா வரும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆறு டு ஏழுக்குள்ள உள்ள போனவங்க மிச்சம் மீதி இருக்கிறவங்க போடுவாங்க. அது ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ போடுவாங்க. மொத்தமா தொகுதி வாரியா சேர்த்தா மாநில வாரியா சேர்த்தாலும் கூட அது அதிகபட்சம் ஒரு சதவீதம் தாண்டாது. இவங்க ஏழு புள்ளி ஐந்து மூணு சதவீதம் வந்து எக்ஸ்ட்ரா கணக்கு சொல்றாங்களா, அதுலயும் நள்ளிரவு சொல்றாங்க. பகல்ல சொன்னா அதெல்லாம் வந்து சர்ச்சையாகும் அப்படின்னு சொல்லி நள்ளிரவு சொல்றாங்களே, என்னன்னு புரியலையே அப்படின் போது ஒரே குழப்பமா இருந்தது. அப்புறம் பார்த்தா இப்ப அந்த சந்தேகங்கள் எல்லாம் இப்ப சரிதான் என்பது போல இருக்குது.
இங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்க வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த பீகார் வாக்காளர்களை அல்லது வட மேற்கு வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை இங்க கொண்டு வந்துட்டாங்க. எழுபது லட்சம் வாக்காளர்கள் இங்க வர இருக்கிறாங்கிற குற்றச்சாட்டை பல்வேறு தரப்புல இருந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப சிதம்பரம் முத கொண்டு வச்சாரு. இதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃப்? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருக்குல்ல. நீங்க புள்ளி விவரத்தோட அடுக்கிறார. நீங்க ஒரே பேரு சக்குன் ராணி இங்கேயும் இருக்குது, பீகார்லயும் இருக்குது. அந்த அம்மா எப்படி இங்க அதாவது எப்படி என்ன சொல்றது, கர்நாடகாவில் ஓட்டு போட்டுட்டு அங்க எப்படி போயிருக்க முடியும்? அந்த பெண்ணுடைய வயது தொண்ணூறுக்கு தொண்ணூறு சொல்றாங்க. அந்த அம்மா புது வாக்காளர்னு சொல்றாங்க, முதல் முறை வாக்காளரா? அப்ப அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு பெண்ணே இல்லைங்கிற மாதிரி ஆயிருதுல. இன்னொன்னு, போட்டோவை என்ன பண்ணிருக்காங்க, ஒய்டுல இருக்கக்கூடிய ஒரு போட்டோ, க்ளோஸ்அப்ல இருக்க ஒரு கூடிய போட்டோ. அப்போ எத்தனை முறைகேடுகள்,
போட்டோவே இல்லாத ஆட்களும் இருக்கிறாங்க
போட்டோவே இல்லாத இது. அப்போ டோர் நம்பர் ஜீரோ ஜீரோ, தகப்பனார் பெயர் எக்ஸ் ஒய் இசட்டு, போட்டோ வந்து ஒரு போட்டோ ஜூம் இன் பண்ணி ஜூம் அவுட் பண்ணி அல்லன்னா போட்டோவே இல்லாம ஒரே நபர் ஒரு குறிப்பிட்ட கான்சிக்வன்சிக்குள்ளேயே பக்கத்து பக்கத்துல பக்கத்துல போய் வெவ்வேறு அடுத்தடுத்த வார்டுகளில் போடுறது.
அடுத்தடுத்த வார்டுகள்ல.
அதுக்கப்புறம் மாநிலம் விட்டு மாநிலங்கள் சென்று கூட போட்டிருக்காங்க. அது யாரு போட்டா யாருடைய பேர்ல போடப்பட்டு பேர் இணைக்கப்பட்டிருக்கே தவிர போட்டவர்களுக்கே தெரியுமான்னு நமக்கு தெரியல. இப்ப நடந்திருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது குறிப்பிட்ட நபர் தான் போய் போட்டாங்களா அப்படின்னு கூட தெரியல. என்ட்ரி மட்டும் நடந்திருக்கு.
கர்நாடகாவில் ஒரு தொகுதியில வந்து ஐம்பதாயிரம் போலி வாக்காளர் அட்டை ஒரே இடத்துல இருந்ததெல்லாம் பிடிச்சாங்க. ஆனா அப்போ கூட தேர்தல் கமிஷன் வந்து நடவடிக்கை எடுக்கலையே.
இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகம் எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு. நீங்க ஒரு சிம்பிள் விஷயத்த சொல்றேன். பள்ளத்தாக்கு, அதாவது இம அருணாச்சல பிரதேசத்தினுடைய பள்ளத்தாக்கு சீன பகுதியில ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கிற செய்தியை வந்து rahul gandhi சொல்றாரு. அதை கேட்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீதிமன்றம் என்ன கேட்குது? நீங்கள் ஒரு இந்தியராக இருந்திருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டீர்கள். இது யார் பேசுகிற பேச்சு? நான் என்ன, ஆமா, அதாவது ஒரு குற்றச்சாட்டையோ அல்லது ஒரு பிரச்சனையோ பற்றி பேசும்போது இதற்கு ஆதாரம் என்ன இருக்கிறதுன்னு கேட்டாலும் கூட பரவாயில்ல.
இது ஆர்எஸ்எஸ் bjp பேசிட்டு இருக்கிறது.
நீங்க போய் கிட்ட இருந்து பாத்தீங்களா, நீங்க அங்க அளந்துட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கறது என்ன பேச்சு? என்டிடிவி அதானியினுடைய டிவி அது சொல்லுது, சேட்டலைட்ல இருந்து எடுக்கப்பட்ட இமேஜ்கள் இருக்குது, புதிதாக கட்டப்பட்ட கிராமங்கள், அதாவது அதிநவீன கிராமங்கள், சாதாரண கிராமம் கிடையாது. எல்லா எக்யூப்மெண்ட் வசதிகள் போக்குவரத்து எல்லாமும் இருக்கக்கூடிய கிராமங்களை புதிய கிராமங்களை கட்டிட்டு இருக்குது சீனா. அது போக பல்வேறு அருணாச்சல பிரதேசத்தின் கிராமங்களை கைப்பற்றி அதுக்கு பேர் மாற்றம் செய்திருக்கிறார்கள், வெளியிட்டிருக்காங்க.
வெளியிட்டு இருக்கிறாங்க அவங்களே அதிகாரம். அது
மேப்பு இந்த சைடு இருக்குது. இவ்வளத்தையும் சொன்னதுக்கு பிறகு அதையும் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்டிடிவி என்ன சொல்றதுன்னா, நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செய்தி போடுது. அப்ப ஏற்கனவே என்ன ஏன்னா முன்னாடியே குறிப்பிட்டிருக்காங்க.
இவ்வளவு செய்திகளும் அவர்கள் போடும்போது ஒரு பத்திரிகைக்காரங்கிட்ட போய் நீங்க நேர்ல போய் பாத்தீங்களான்னு கேட்கல. அவர்கள் நேர்ல தான் பார்க்கணும். சேட்டலைட் இமேஜ் இருக்குல்ல. அப்ப அவ்வளவு பெரிய ஆதாரம் இருக்கிற ஒரு விஷயத்தையே இவ்வளவு மோசமாக அணுகக்கூடிய ஒரு நிலை இருக்கும்போது, ஒரு எதிர்கட்சி தலைவரையே நீங்க வந்து நெருக்கடி கொடுக்கும்போது, அப்படி இருக்கும்போது அவர் இன்னொரு குற்றச்சாட்டை, பெரிய குற்றச்சாட்டை, ஜனநாயகத்தின் மேல் விழுந்த அடியை குறித்து குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை எல்லாத்தையும் நீங்க இங்க கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாசிச நடவடிக்கை இது. நாம இது என்ன சொல்றோம்னா, மோடி முழுவதுமாக மோடி கூடாரம், அமித்ஷா கும்பல், இது எல்லாமுமே இவங்க என்ன ராஜதந்திரிகள்லாம் இருக்காங்க இல்லைங்க, இவங்க திருட்டுத்தனம் பண்றாங்க. எல்லா வகையான ரத கஜ துரக பதாதிகள் நாளும் தோற்று போகும்போது செய் தகுடு தத்துவம்னு சொல்லி நம்ம ஆண்டவர் கமலஹாசன் பாடின பாட்டு இருக்குது. நீங்க நாலு வகையான தண்டங்களையும் அவர்கள் பயன்படுத்தி விட்டார்கள், நாலும் இல்லாத போது தகுடு தத்துவம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு புருவாயிருக்கிற விஷயம்.
பிரதமராக ராகுல் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ மோடி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
கண்டிப்பா ராகுல் இருக்கிற வேண்டிய இடம் நீங்க யோசிச்சு பாருங்க. அவரு கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் அந்த விஷயம், அந்த வீடியோ இருக்குது. நீங்க ராகுலோட பர்சனல் பே பேஜ்ல இருக்குது, வீடியோ இருக்குது. அதுல இருபத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் ஒரு குழந்தைக்கு புரியுற மாதிரி, ஒரு பாமரனும் கேட்டா புரியுங்க. அவர் ஹிந்தியில தான் விளக்குறாரு சில விஷயங்களை, சில விஷயங்களை இடையில இடையில ஹிந்தியில சொல்றாரு, ஆங்கிலத்தில் விளக்குறாரு. கேட்டா புரியுற அளவுக்கு அவ்வளவு தெளிவா சொல்றாரு. இது இதெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு அத்தனை பேர், அதாவது அங்க இருந்தவர்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. வந்த அத்தனை பத்திரிகைக்காரர்களும் மாற்றி மாற்றி கேள்வி எழுப்புறாங்க. அத்தனை கேள்விகளுக்கும் இந்த என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத அப்படியே, அதாவது முழு உள்வாங்குதல் இல்லாம ஒருத்தவங்க இப்படி சொல்ல முடியாதுங்க. அந்த விஷயத்தை குறித்த அவ்வளோ அப்சர்வேஷன் இல்லாம சொல்ல முடியாது. நீங்க மோடிட்டு போய் ஒரு கேள்வி கேளுங்களேன்,
இதை பத்தி கேட்கணும் இல்ல, நீங்க சாதாரணமா ஒரு கேள்வி கேட்டாலும் ஓ my God.
Oh my God அப்படின்னு ஓடுறாரு. இப்படிப்பட்ட நபரை வைத்து கொண்டிருந்தால் ஐம்பது சதவீதம் வரி வரி இல்லை, இன்னும் என்னென்னலாம் நம்ம மேல விதிக்க போறாங்களோ, இந்த தலைவிதி, அதாவது வரி மட்டும் இல்லை, என்னென்ன விதியெல்லாம் நம்ம மேல இருக்குன்னு தெரியல. மிக ஒரு முழு கொடூரமான ஒரு சூழ்நிலையை நாம் சந்திக்கவிருக்கிறோம்.
B J P தரப்பிலிருந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அதிகாரத்தை இழந்த நாளிலிருந்து rahul gandhi வந்து ரொம்ப பதட்டமா இருக்கிறாரு, குழம்பி போயிருக்கிறாரு, அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம எதை எதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இப்படியான பதில்களை வந்து சொல்றாங்க. நீ ஒரு சட்டப்பூர்வமா நீ தவறு செஞ்சுட்டு இருக்கிற, இதுக்கு தண்டனை அனுபவிப்ப, இப்படித்தானே அவங்க பேசுறாங்க. ஏன் இதை மறுத்து அவங்களால பேச முடியல?
இது இதெல்லாம் ஃபேக்கு, இப்படியெல்லாம் நடக்கலை, எங்க கிட்ட வேற ஆதாரம் இருக்குது பாருங்க, இதுதான் ஒரிஜினல், இது இது சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்றதுக்கு பதிலாக என்ன சொல்றாங்க, இவர் பண்ணுவது அதாவது மக்கள் வெளியில வைக்கக்கூடாது, ரகசியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த சட்டம் இருக்குது, ஐம்பதுல இந்த சட்டம் இருக்குது, ரெண்டு சட்டத்தை நீங்க வந்து மீறுறீங்க, அதனால எங்ககிட்ட பிரமாண பத்திரம் கொடுங்கன்னு சொல்லி கமுக்கமா கேட்கறாங்க. எதா இருந்தாலும் இங்க வாங்க, நம்ம பேசி தீர்த்து. அவர் பொது வெளியில உடைச்சு விட்டுட்டார். இவர்களுடைய திருட்டு அம்பலமாகி விட்டது. இப்போ என்ன பண்ணுதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. உண்மையிலேயே rahul gandhi பதட்டப்படலை.
இல்ல, அவரு தில்லா தான் பேசுறாரு. ஒவ்வொரு அதிகாரியும் தேர்தல் அதிகாரியும் தேடி தேடி பிடிப்போம்லாம் சொல்றாரு.
நீங்க இன்னைக்கு அதிகாரம் இவர்கள் கையில இருக்குது, நீங்க ஆடுறீங்க, நாளைக்கு அது எந்த திசைக்கு போனாலும் ஜனநாயகத்தை காக்கிற போரில் நான் தொடர்ந்து சண்டையிடுவேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு ஆட்சி மாற்றம் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற மாதிரியே காட்சிகள் இருக்காது. அன்னைக்கு மாறும்போது மோடி, அமித்ஷா மிகப்பெரிய திறமையாளர்கள், ஒரு மாநிலத்தையே திட்டமிட்டு ஒரு வியூகம் வகுத்து வீழ்த்துவாங்கன்னு சொன்னோம்ல, அவர்களுக்கு எப்படிப்பட்ட வெகுமதிகள் எல்லாம் கிடைக்கும் என்பது rahul gandhiயின் ஆட்சி காலத்தில் தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா
அதுலயே அந்த வியூகம் பத்தி சொல்லும்போது ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அந்த புல்வாமா தாக்குதல், அது அந்த விஷயம் மக்கள்கிட்ட வந்து ஆதரவு திரட்டுச்சு, அந்த சிந்தூர் இது எல்லாமே டிராமா, வெற்றிக்கு அதை ஒரு காரணம் போல ஒரு உருவாக்க முயற்சி பண்றாங்க, அது டிராமா கதைன்னு சொல்றாரு.
எல்லா விஷயங்களிலுமே வெறுமனே பிஆர் ஒர்க் மட்டும்தான் பண்றாங்க, எந்த விஷயத்திலையும் உண்மை இல்லை. நீங்க இன்னும் கூட கொடுமை என்ன நடந்துட்டு இருக்கு, ஐம்பது சதவீத வரியை விரிச்சிருக்காரு ட்ரம்ப். மிகப்பெரிய பேரழிவு இந்த தம இந்திய பொருளாதாரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நாமக்கல் கோழி பண்ணையில அடுத்த நாளே டன் டன்னான கோழி முட்டைகள் அப்படி தேக்கம். ஆஹ் இவர் சுப்பிரமணியன்னு சொல்லிட்டு திரு திருப்பூர் ஆடை ஆயத்த ஆடை விற்பனை நிலையத்தினுடைய அந்த கூட்டமைப்பினுடைய தலைவர் பேசுறாரு, பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்ப திருப்பூருங்கிற ஒரு மா ஒரு நகரத்துக்கே நிலைமை இது. அப்புறம் ராணிப்பேட்டை தொழில் தோல் தொழிற்சாலை, மற்ற மற்ற துறைகள்லாம் என்ன, அது போக மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய உற்பத்தி துறைகளில் எல்லாம் நிலைமை என்ன, இந்தியா அப்ப எவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிட்டு இருக்குது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப கூட வந்து இந்த கோடி மீடியாக்கள் என்ன போட்டிருக்கு, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு அவர் வந்து காம்ப்ரமைஸ் லெட்டரை கிழிக்கிறாராம். யாரு? மோடி. என்ன காம்ப்ரமைஸ்? உங்களை அவன் கூப்பிட்டு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், நோ காம்ப்ரமைஸ் நீங்க சொல்றீங்க.
இன்னும் பேரை கூட சொல்லல, அமெரிக்கான்னு ஒரு வார்த்தையை சொல்லல.
அமெரிக்கா சொல்ல, ட்ரம்ப்னு சொல்லல. அப்போ ரொம்ப பலவீனமான நிலைமையில இருந்துகிட்டு நான் தான் சொல்றேங்க, பாசிஸ்டுகள் மிகப்பெரிய கோழைகள். அவர்கள் வந்து கவர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எஜமானர்களை பார்த்து அஞ்சு நடுங்குறாங்க. பேரை சொல்றேன் அடுங்குறா நடுங்குறாங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய மோடி அடிமைகள் எப்படி மோடி பேரை சொல்வதற்கு அமித்ஷா பேரை சொல்வதற்கு அஞ்சுகிறார்களோ, அதே மாதிரி ட்ரம்ப் பேரை சொல்வதற்கு மோடியும் அமித்ஷா அஞ்சுகிறார்கள். இதை நிகழ்காலம் பார்த்துட்டு இருக்கா. ஆனா அர்ணாப் கோசாமி மாதிரியான ஆள் என்ன பேசிட்டு இருக்கிறான், ஒரு நபர் ஒரு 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 சோல், ஒரு ஒரு உயிர் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஒரு அமெரிக்காவை ஆட்டி படைத்து கொண்டிருக்குதுன்னு பேசிட்டு இருக்கான். இவங்களை எதை வச்சு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. அதனால இந்த சங்கி மீடியாங்கிறது மிக கேடுகட்ட நிலைமைக்கு போயிட்டு மீடியாவை நம்பி மக்கள் இல்லை. ஜனநாயகத்தை சரியாக ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் ஒன்று நடந்துச்சுன்னா இவர்கள் தூக்கி வீசப்படுவார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் முன்ன வைப்போம், மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.